ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ லாஸ்ட் வீக் சண்டே எடுத்தது. அந்த அன்றைக்கி திருவாதிரை நோன்பு. காலையில் கொஞ்சம் நேரமே எழுந்திரிச்சிட்டோம். புறா வராமல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைபேட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கட்டி விட்டுருந்தேன். அப்போது வந்து புறா வந்துகிட்டே தான் இருக்குது. ஒரு குஞ்சு மட்டும் இருந்துச்சு. அது முடிக்கூறக்காக ரொம்ப இது பண்ணிட்டு வந்தோம். ஃபுல்லாகவே இதாக பண்ணி விட்டுருச்சு. செடி எல்லாமே வச்சது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா தழைஞ்சு வரக்க ஆரம்பிச்சிருச்சு. அரிசி கழுநீர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஊற்றுறக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போது செவ்வந்தி பூவெல்லாம் ரொம்பவே அழகாக பூத்துருந்துச்சு. இந்த ரோஸ் செடியுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே தலையறக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. மின்னத்து நாள் வெங்காயம் எல்லாம் தொளிச்சிட்டு அந்த கூடையெல்லாம் அப்படியே வெளியிலேயே போட்டுட்டோம். இப்படி தான் எங்கள் வீட்டு பால்கனி காலையில் எழுந்திரிச்சு வந்து பார்க்குறப்ப இருக்கும். ஃபஸ்ட்டு வேலையாக வந்து பார்த்திங்கன்னா வீடு எல்லாமே க்ளீன் பண்ணி மாப் போட்டு விட்டுட்டேன். ஏன்னா திருவாதிரை நோன்பு இதுதான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் நோன்பு கும்பிட்றேன். இது வரைக்கும் வந்து திருவாதிரை நோன்பு இருந்ததில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறனால காலையில் நேரமே எழுந்திரிச்சு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி ஃபுல்லாக மாப் போட்டு விட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டு மார்னிங் ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மார்னிங்லேருந்து ஈவினிங் ஆஃப்டர்நூன் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எந்த வேலையும் இல்லை. அப்பப்போ வந்து படுத்து தூங்குறது. காலையில் அத்தையும் இருக்காங்க அப்படிங்கிறனால அவங்களும் ஃபாஸ்டிங் இருக்காங்க. ஸோ பாப்பா, தம்பி, ஹஸ்பண்ட் அண்ட் மாமா வந்து லஞ்சுக்கு வருவாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மஷ்ரூம் பிரியாணி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்து வெளியில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வச்சிட்டு இருந்தேன். வெளியில் வச்சுட்டு சரி நம்மளே கடைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட்லாம் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நானே போயிட்டு கொஞ்சம் பூவும் காய்கறி எதுவுமே வாங்கலை, எல்லாமே ஆல்ரெடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பீர்க்கங்காய் பொரியல் பண்ணுறதுக்கு அது மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வீட்டுக்கிட்ட வரப்போ மஷ்ரூம் வந்து வண்டியில் கொண்டு வந்திருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேக்கெட் வாங்கிட்டு பால் எல்லாமே காய வச்சாச்சு. அவங்களுக்கு மட்டும் சீரக சம்பா ரைஸில் மஷ்ரூம் பிரியாணி வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். தம்பியும் வந்து பார்த்திங்கன்னா சினிங்கிட்டே இருந்தால் கையில் வச்சுருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டான். சரின்னு சொல்லிட்டு அவனை வச்சுருந்தேன். சரி கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானமாக கோயிலுக்கு கிளம்புனா கோயில் நாங்கள் போகிற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் லெவன் தேர்ட்டிக்கு போயிட்டோம். ஏன்னா கோயில் வந்து பூட்டிட்டாங்க. சரி ஓகே இது நமக்கு இதுதான் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே வந்து சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோம். எப்போவுமே இந்த கோயிலுக்கு போயிட்டு வரோம். இதுக்கு அந்த ச சண்டே முன்னாடி தேர்ஸ்டே வந்து ஒரு டைம் கோயிலுக்கு போயிட்டு வந்துருந்தோம். போயிட்டு வந்துட்டு மதியம் நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டு நைட்டு வந்து சாமி கும்பிட்றதுக்காக ஒரு ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் ஓ கிளாக்குக்கு வந்து நான் ரொட்டீன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த அன்னைக்கு மூணு பொரியல், சாப்பாடு, குழம்பு, ரசம், பாயாசம் எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிறனால ஸ்வீட் எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு அடுப்பில் அப்படியே டக்கு டக்குன்னு வந்து ஒரு அடுப்பில் அவரைக்காய் பொரியல், இன்னொரு அடுப்பில் பீர்க்கங்காய் பொரியல்னு சொல்லி எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய், பீர்க்கங்காய், அரசாணிக்காய் மூணுலேயுமே பொரியல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பச்சை பயிறு குழம்பு வைப்பாங்க. இது எல்லாமே வந்து எங்கள் சைடு வந்து எப்போவுமே அதுதான் பண்ணுவாங்க. சரி நானும் இதை ஃபர்ஸ்ட் டைம் கும்பார் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே டேஸ்ட்டு பார்க்காம செய்யணும் அப்படிங்கிறனால நான் வந்து எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட்ணும் அப்படிங்கிறனால எதுவுமே டேஸ்ட் பார்க்கல. எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உப்பு காரம் எல்லாமே கம்மியாக தான் போட்டிருந்தேன். கம்மியாக இருந்தால் கூட அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா சாப்பிட்றக்கே முடியாது அப்படிங்கிறனால எல்லாமே கம்மியாக போட்டு எல்லாத்தோட அளவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் ரெடி பண்ணியிருந்தேன். நாங்கள் வந்து நாலு பேர், ஹஸ்பண்ட், அத்தை, மாமா, நான் சொல்லிட்டு நாலு பேர் இருக்கோம். குட்டீஸ் வந்து பெருசாக இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. சரி, எங்களுக்காக வந்து நாலு பேர்த்துக்கு அளவாக தான் எல்லாமே ரெடி பண்ணியிருந்தேன். நான் வந்து அந்த அன்றைக்கி சாரீ தான் கட்டியிருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு சாரீ கட்டி. சரி, இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் சாமி கும்பிட்றோம், புது சாரீ இருந்துச்சு, சரி அதான் வந்து வியர் பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா அடைக்காக ஏதோ வந்து இனிப்பு அடை சுட்டு சாப்பிட்ணுமா, அது ஒம்பது இது சாப்பிட்ணுன்னு சொல்லி அக்கா சைடெல்லாம் வந்து மாம் அத்தை வந்து சொல்லியிருந்தாங்க, அக்காவோட மாமியார். சரி ஓகே நம்மளும் அதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து என்னென்ன இது பண்ணுவாங்கன்னு சொல்லி அக்கா கிட்டே கேட்டிருந்தேன். அத்தை என்னென்ன போடுவாங்க அப்படின்னு சொல்லி அக்கா வந்து அத்தை கிட்டே கேட்டு கேட்டு சொல்லியிருந்தா. அதே மாதிரி தான் நானும் வந்து எல்லாமே ரெடி பண்ணியிருந்தேன். இது எல்லாத்தையுமே வந்து ஒரு மார்னிங்கே நான் வந்து ஊற வச்சுட்டேன். ஈவினிங் வந்து அரைச்சி கட்டி வெல்லம் போட்டு கலந்து தோசைக்கல்ல ஸ்பூனில் ஊற்றி எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாமே அரைச்சி வச்சிடலாம் ஃபஸ்ட்டே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அரைச்சி வச்சுட்டு இருந்தேன். எனக்கு இந்த சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்பவே சிம்பிளான ஒரு சாரீ தான், கட்டுறதுக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. நம்ம ஃபுல் டே கட்டியிருந்தோம் அப்படின்னாலுமே பெருசாக எதுவுமே தெரியாது. ஒரு எப்படி சொல்ல, நம்ம வீட்டில் நார்மலாக சாரீ கட்டினோம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்த சாரீ கட்டுறப்ப வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக தான் இருந்துச்சு. சைடில் அப்படியே குழம்புக்கு பருப்பு வேக வச்சுட்டு விசிலெல்லாம் பார்த்து ஆஃப் பண்ணிட்டு ரொம்பவே பரபரப்பாக இருந்துச்சு. நான் வந்து குட்டீஸ் ரெண்டு பற்றியும் அத்தை மாமா எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிறனால எனக்கு ரொம்பவே அந்த அன்னைக்கு நான் வந்து ஃப்ரீயாக தான் இருந்தேன். இதை வந்து அரைச்சி ஒரு சைடு தனியாக வச்சுட்டோம் அப்படின்னா, எனக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. நான் வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துகிட்டு அதுக்கு மட்டும் வெல்லம் போட்டுட்டேன். ரிமைனிங் மாவை நான் அப்படியே எடுத்து தனியாக வச்சுட்டேன். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் பார்த்து பார்த்து செக் பண்ணியே தான் நான் வந்து அரைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா கிச்சன் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணோம். எல்லாம் அப்படியே அப்படியே போட்டது போட்டபடி போட்டுட்டோம். வெளியிலேருந்து எது எது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தேன். நான் வந்து ரெண்டு இதை தான் போட்டு அரைச்சிருந்தேன். பார்த்திங்கன்னா சைடில் அப்படியே குழம்பும் ரெடி பண்ணிட்டு நல்லா பச்சை பயித்து குழம்பு தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஏன்னா நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா ஐட்டம் நிறையா இருக்குது அப்படிங்கிறனால சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் கொஞ்சம் தான் சாப்பிட முடியும். எங்களுதுமே நிறைய கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிச்சம் ஆயிருச்சு. அப்படியே கையோட அரசாணிக்காய் பொரியல் நல்லா எண்ணெய் எல்லாம் ஊற்றி நல்லா செஞ்சாச்சு. சரி பாயசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் தனியாக பாசிப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சுட்டேன். அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் தேர்ட்டிலேருந்தே வந்து night seven six seven o'clock சாமி கும்பிட்ற வரைக்குமே ஃபுல்லாக அடுப்பு வந்து எரிஞ்சிட்டே தான் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா பச்சை பயித்து குழம்பு ரெடி பண்ணியாச்சு. பீர்க்கங்காய் பொரியல், பாயாசம்.
அரசாணிக்காய் பொரியல், ரசம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் பொரியல், தயிர்னு எல்லாமே வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இவ்வளோ ஐட்டம்ஸ் நான் வந்து இதை ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறேன். ப ஒரு பொரியல், குழம்பு, ரசம் இந்த மாதிரி வேணால் பண்ணியிருக்கேன். மூணு பொரியல், ரசம், பாயாசனுங்கிறதெல்லாம் வந்து எப்போவுமே பண்ண மாட்டேன். யாராவது இருந்தாங்கன்னா தான் பண்ணுவேன். அதுக்கப்புறம் கையோட பூஜை ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளீனில் தான் இருந்துச்சு. சரி பூவெல்லாம் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூவெல்லாமே போட்டு வச்சுட்டு இருந்தேன். இந்த வீடியோ எடுத்து ஒன் வீக் ஆச்சு. ஏன் போஸ்ட் பண்ணி நினைப்பீங்க, இவ்வளோ நாள் கழிச்சு போஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே உடம்பு சரியில்லை. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஊருக்கு போயிட்டா. எனக்கும் தம்பிக்கும் சுத்தமாக முடியல. ரொம்ப ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபீவர், கோல்டு அப்படிங்கிறனால வீடியோ எதுவுமே எடுக்கவும் இல்லை, போஸ்ட் பண்ணவும் இல்லை. சரி இந்த வீடியோ எடுத்தது தெரிஞ்சு சரி அதை போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து நான் எடிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போவும் பார்த்திங்கன்னா என்னோடய வாய்ஸ் வந்து மாறி தான் இருக்கும். அதுக்கப்புறம் சாமி ரூம் ஃபுல்லாகவே பூவெல்லாம் வச்சிட்ருந்தேன். தம்பியும் வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து குறுக்கில் ஆடிட்டே தான் இருப்பான். வந்து வந்து மாமாவும் ஹஸ்பண்டும் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஊர்லேருந்து மாமா வரப்போ செண்பகப்பூ, கரும்புன்னு எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. செவந்தி பூ வந்து நான் இங்கேயே வந்து மார்னிங் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். மாலையாக கட்டி வச்சுருந்தாங்க, வாங்கிட்டு வந்துட்டோம். திரி எல்லாமே போட்டு எண்ணெய் ஊற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சம் டைம் கிடைக்கிறப்ப இதெல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சாமி கும்பிட்றப்ப டக்கு டக்குன்னு விளக்கு பற்றி வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அத்தை வந்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா குலோப் ஜாமுன் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால நான் வந்து அடுப்பு ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்துட்டேன், அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து மிளகா வந்து அதிகமாக இருந்துச்சு, பஜ்ஜி மிளகாயி. சரி அதையும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி போட்டுட்ருந்தேன். அந்த அடை வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இந்த மாதிரி ஸ்பூனில் வந்து ஊற்றி ஊற்றி எடுக்கணும். இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் விரதம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது பீஸ் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது வந்து அதுவும் நெய்யில் தான் வந்து இப்போ தோசைக்கல்ல ஊற்றினாலும் நெய் ஊற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தோம். அப்படியே சைடில் வந்து பார்த்திங்கன்னா அத்தை வந்து எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. படையல் போட்டோம் அப்படின்னா சாமி ரூம்குள்ளே மூணு படையல் வைக்க முடியாது அப்படிங்கிறனால நாங்கள் வந்து வெளியில் போட்டோம். இந்த பிளேட்டில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பவுல் வச்சு அந்த அஞ்சுலேயே பருப்பு எல்லாமே வச்சுருந்தோம். துவரப்பருப்பு, உப்பு, தண்ணி, சர்க்கரை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் அஞ்சு இது வச்சுருந்தோம். தண்ணி, உப்பு, சர்க்கரை, துவரப்பருப்பு, அப்புறம் இன்னொரு ஏதோ இது வச்சுருந்தேன். எனக்கு கரெக்டாக ஞாபகம் வேறு இல்லை. அந்த அஞ்சுமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே வந்து பழம் வந்து ஒரு துளி பல் பழத்தில் நூல் வச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் போட்டிருந்தா, அதுக்கப்புறம் அது குத்துதுன்னு சொல்லி கழட்டிட்டு ஹாயாக ஆடிட்டு இருக்கா குறுக்கில் வந்து. படையல் போட்டதுக்கப்புறம் எல்லாமே வந்து நான் எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அத்தை வந்து ரெடியாக போயிட்டாங்க. படையலுக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட் வச்சு அது மேலே தான் இலை வச்சு வச்சுருந்தேன். ஏன்னா அது வந்து ஃபஸ்ட்டு சாமி பார்த்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து இது பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி நானும் அதை ஃபுல்லாகவே செட் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லா பொரியல் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நெய்யெல்லாம் வைக்கணும்னு சொன்னாங்க. கரும்பு சர்க்கரை நெய் எல்லாமே மொத்தம் வந்து பதினஞ்சு ஐட்டம் பக்கமாக இருந்துச்சு. இவ்வளோ ஐட்டம் சமைச்சோமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஃபைனலாக அத்தை செஞ்ச குலோப் ஜாமுனும் சேர்த்தி கொண்டு வந்து வச்சுட்டேன். இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து படையல் போட்டிருந்தோம். ஃபைனலாக படையலெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு கும்பிட்டாச்சு. அத்தை வந்து விளக்கெல்லாமே பற்ற வச்சுட்டு இருந்தாங்க. நான் வந்து சரி நீங்களே விளக்கு பற்ற வைங்க அப்படின்னு சொல்லி அத்தை கிட்ட சொல்லிட்டு அத்தையும் வந்து விளக்கு பற்ற வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மாமா வந்து தேங்காய் எல்லாம் உடச்சி சாமியை சுற்றி போட்டு இதெல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த டைமில் நானும் ஹஸ்பண்டும் பாப்பாவையும் தம்பியும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அத்தை வந்து ஒவ்வொன்றும் இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அத்தை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. சைடில் அப்படியே மாமா அதை கேட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி நாங்கள் வந்து அமௌண்ட் வாங்குவோம். நான் வந்து ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறனால ஹஸ்பண்ட் தான் வந்து எனக்கு மஞ்சள் சட்டை வந்து கட்டி விட்டுருந்தாங்க. அந்த வீடியோ இருக்குது, கடைசியில் பாருங்கள். நாங்கள் மூணு பேர் இப்படி தான் இருந்தோம். பாப்பா வந்து ஃபோட்டோக்கு வரமாட்டேன்னா ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் அம்மா என்னையும் எடுங்க அப்படின்னு சொன்னால் சரி வாத்தங்க உன்னை எடுக்காம நான் யாரை எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து பாப்பா வந்து பார்த்திங்கன்னா வீடியோ ஃபோட்டோக்கள் நான் பயங்கரமாக போஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ ஃபோன் எடுத்தாலும் அம்மா என்ன வீடியோ எடுங்க, அம்மா என்ன ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லுவாள். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிலாவை போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நிலா வரக்கே லேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா இங்கே வந்து நாங்கள் வீட்டில் கதவு நீக்கணுன்னே முன்னாடியே நிலா தான் இருந்துச்சு. கிழவரும் கிழக்கு பார்த்து சாமி கும்பிடணும், நிலா பார்த்து இது பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் கரெக்டாக பால்கனி கதவு நீக்கணுன்னே நிலா வந்து மேலே பார்த்தோம்.
சாமி கும்பிட்டதுக்கப்புறமா நிலா பார்த்துட்டு அதுக்கப்புறம் தீர்த்தம் வந்து இது பண்ணி குடிக்கணும், நிலாவுக்கு விடணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அத்தை வந்து பழம் வச்சுட்டு இருக்காங்க. அரிசி, உப்பு, சர்க்கரை, தண்ணி, பருப்பு இந்த அஞ்சு இதுவுமே ஒரு பவுலில் வச்சு அது மேலே வந்து ஒரு பழமும் லைட்டாக நூலும் வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அத்தை வந்து சாமி கும்பிட்டு எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா படையல் வந்து சா சாமி முன்னாடி இது பண்ணி கொடுத்தாங்க. இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அத்தை வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து இதுதான் முதல் வருஷம். நான் நாலு வருஷமே வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் முடிச்ச முதல் வருஷமே வந்து பாப்பா வயிற்றுல இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விட்டுட்டேன் சாமி கும்பிடல. இது வந்து ரெண்டாவது வருஷம். கரெக்டாக வந்து வீடியோ கிளிப்பிங் வந்து இதாகிருச்சு. சரி, அதனால் இந்த இது மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது பண்ணதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து காலில் விழுந்தால் தான் காசு கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து காசு வாங்கிட்டு இருந்தேன், பிடுங்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அத்தை மாமா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி காட்சியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ தான் நடக்கும், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அப்படியே சாப்பாடுக்கு வந்துட்டோம். நம்ம வீடியோ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep support.